பாஜக தலைவர் அண்ணாமலை கைது செய்யப்பட்டதை கண்டித்து பாஜகவினர் போராட்டம். தமிழ்நாடு அரசின் டாஸ்மாக் நிறுவனம் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சமீபத்தில் சோதனை நடத்தியது. இந்த சோதனையை தொடர்ந்து டாஸ்மாக்கில் ரூபாய் 1000 கோடிக்கு மேல் ஊழல் செய்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டது. இந்த விவகாரம் தமிழ்நாடு அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது. எதிர்க்கட்சிகள் இந்த விவகாரத்தை கண்டித்து வருகின்றன. இந்த நிலையில் தமிழ்நாடு பாஜக சார்பில் டாஸ்மாக் ஊழலை கண்டித்து இன்று மாநிலம் முழுக்க ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்ற பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் பாஜக மாநில நிர்வாகிகளை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். இதனை கண்டித்து இன்று அறந்தாங்கியில் பாரதிய ஜனதா கட்சியினர் பாஜக புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெகதீசன் தலைமையிலும் மாநில மகளிரணி செயலாளர் கவிதா ஸ்ரீகாந்த் முன்னிலையிலும் அறந்தாங்கி புதுக்கோட்டை சாலையில் உள்ள அரசு டாஸ்மாக் கடை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்வதாக தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் போராட்டத்தை தடுக்கின்ற வகையில் காவல்துறையினர் முன்கூட்டியே பாரதிய ஜனதா கட்சியினரை கைது செய்திருந்த நிலையில் புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெகதீசன் தனது கட்சி நிர்வாகிகளுடன் டாஸ்மாக் கடை முன்பு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தியும் மதுபான ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகியுள்ள தமிழக அரசு உடனடியாக இதற்கு தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய கோரியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அறந்தாங்கி டிஎஸ்பி ரவிக்குமார் மற்றும் அறந்தாங்கி போலீஸ் இன்ஸ்பெக்டர் செந்தூர பாண்டியன் ஆகியோர் கைது செய்து அவர்களை டாஸ்மாக் கடை முன்பிருந்து அப்புறப்படுத்தி உடனடியாக வேனில் ஏற்றி காரைக்குடி சாலை செக் போஸ்ட் அருகே உள்ள ஒரு தனியார் மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர். திடீரென நடைபெற்ற இப்போராட்டத்தால் பெரிய கடை வீதியிலிருந்து புதுக்கோட்டை நோக்கி செல்லும் சாலையில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
அவர் இங்க வந்துட்டு கோஆபரேட் பண்ணா நாங்க இது பண்றோம். நீங்க ஒரு எதிர்ப்பு காமிக்க போறீங்க, என்ன இதுல போய் தேவையில்லாத கான்ட்ரவர்சி வேண்டாம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. உங்களோட உரிமை அனுமதி வாங்காம இருக்கிறது எங்களுடைய இது, நாங்க எங்களோட ரைட்ஸ், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
பேச வேணாம், யாரும் பேசாதீங்க.
சரி சார். உங்களுக்கு என்ன உத்தரவு இருக்கோ அதே இதை எங்களுக்கு சொல்லுங்க. நீங்க வந்தீங்கன்னா நீங்க கோஆபரேட் பண்ணுங்க. நாங்க
5 நிமிஷம், 5 நிமிஷம் சார், மாவட்டம் வந்துட்டு இருக்காரு.
பதவி விலகு. டாஸ்மாக் அமைச்சரே பதவி விலகு. அமைச்சரே பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு.
கோடிக்கணக்கில் கொள்ளையா? இதுதான் விடியல் ஆட்சியா? இல்லையே தமிழ்நாட்டை விட்டு உனது ஆட்சியா? இதுதான் விடியல் ஆட்சியா? கோடி கணக்கில் கொள்ளையா? கோபாலபுரமே கொள்ளையா?
கோபாலபுரமே கொள்ளையா? குடியில் உனது ஆட்சியா? இதுதான் விடியல் ஆட்சியா? கோபாலபுரமே கொள்ளையா? குடியில் உனது ஆட்சியா? இதுதான் விடியல் ஆட்சியா? குடியில் உனது ஆட்சியா? இதுதான் விடியல்.
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே, தமிழ்நாடு அரசே கொள்ளையடிக்காதே, டாஸ்மாக் அரசே கொள்ளையடிக்காதே. 1000 ரூபாய் கொடுத்து விட்டு 1000 கோடிகளை அடிக்கும் அரசு, பதவி விலகு, பதவி விலகு, விடியா அரசே பதவி விலகு.
குடியில் உனது ஆட்சியா? இதுதான் விடியல் ஆட்சியா? கோடி கோடி கொள்ளையா? மூடிடே, மூடிடே, டாஸ்மாக்கை மூடிடே, வாழவிடே, வாழவிடே, மக்களை நிம்மதியாய் வாழவிடே.
அங்க போட்டீங்களா? அங்க போட்டீங்களா? நீங்க நான் தான் சொல்றேன், அனுமதி வாங்காம சார், அனுமதி வாங்காம இங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்னு நீங்க சொன்னமா? நீங்க வந்து இங்க வந்து பண்ண வேண்டியது.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
இந்த நம்மளுடைய மாநில தலைவர் அண்ணாமலை IPS அவர்களை அறவழியில் போராட விடாமல் தடுத்து கைது செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். டாஸ்மார்க் வந்து அதாவது வெறும் 1000 ரூபாயை மகளிருக்கு உதவித்தொகையாக கொடுக்குறோம்னு சொல்லி 1000 கோடிகளை இன்னும் கணக்கு பண்ணா இன்னும் 10,000 கோடி வரை கொள்ளையடித்து கொண்டிருக்கிற ஒரு அரசாங்கத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது ஊழல் செய்த ஒரு அமைச்சரை பதவியில், உச்சபட்ச பதவியில் வைத்து அழகு பார்க்க பாலாஜியை அழகு பார்க்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். ஊழலுக்கு துணை போகக்கூடிய ஊழலுக்கு துணை போகக்கூடிய, அதாவது நம்மளுடைய முதலமைச்சரும் ஒரு ஊழல்வாதி, அவருடைய குடும்பத்தார்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிற ஸ்டாலின் அரசு உடனடியாக பதவி விலக வேண்டும்.
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!
பாரத் மாதா கி!
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! மூடிடு, மூடிடு!
மூடிடு, மூடிடு!
மூடிடு, மூடிடு!
மூடிடு, மூடிடு!
டாஸ்மாக்கை மூடிடு!
டாஸ்மாக்கை மூடிடு!
கோடி கோடி கொள்ளையா?
கோடி கோடி கொள்ளையா? கோடி கோடி கொள்ளையா? கோபாலபுரமே கொள்ளையா? 1000 ரூபாய் கொடுத்து 1000 கோடி கொள்ளையடிக்கும் கோபாலபுரமே கொள்ளையே.
நீங்க வாங்க, நீங்க வாங்க சொல்றேன். G G.
கடந்த 4 ஆண்டுகளாக பொதுமக்களின் பணம் சுமார் பல ஆயிரம் கோடிகளை, பாட்டிலுக்கு 10 ரூபாய், பாட்டிலுக்கு 30 ரூபாய் என்று பல ஆயிரம் கோடிகளை கொள்ளையடித்த இந்த சாராய அமைச்சரை கைது செய்ய திராணி இல்லாத காவல்துறை அதை பொதுமக்களிடம் எடுத்துச் செல்லும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை கைது செய்து அராஜகத்தில் ஈடுபடுகிறது. காவல்துறைக்கு திராணி இருந்தால் சாராய அமைச்சரை கைது செய்யட்டும்.